திமுகவுடன் போட்டி என்பதால் பூத் அளவில் அனைவரும் கடினமாக பணியாற்ற வேண்டும் என அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani அறிவுறுத்தியிருக்கிறார். திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அருணாச்சலம் அறிமுக கூட்டம் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையிலும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, குணசேகரன், சிவசாமி, நடராஜன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani, திமுகவுடன் போட்டி என்பதால் பூத் அளவில் அனைவரும் கடினமாக உழைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் பாஜகவிற்கு 4% ஓட்டு வங்கி இருப்பதால் வெற்றி பெற முடியாது என தெரிவித்தார்.
போட்டி நமக்கு திமுக வேட்பாளர். இன்னைக்கு வந்து வெளியூர்ல கோயம்புத்தூர்ல இருந்து பாரதிய ஜனதா வேட்பாளர் இங்க இருக்கிறார். அப்படிதானே? அருணாச்சலம் இங்க இருக்கிற சொந்த தொகுதி வேட்பாளர். சரி, அவருக்கு நமக்கு போட்டி இல்லை. உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலும் எப்படி இருக்கலாம். கடந்த முறை நம்மளோட கூட்டணி அமைச்சு காட்டி 4 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. கோயம்புத்தூர்ல கூட ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும். நம்மளோட கூட்டணி இன்னைக்கு கூட்டணி வந்து வெளியே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடியார் தலைமையில கூட்டணி. ஆகவே இன்னைக்கு அவர் இங்க இருக்காரு. அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 3-4% வாங்கக்கூடிய இல்லையா? இன்னைக்கு சோசியல் மீடியால போட்டி என்னமோ பயங்கரமா வளர்ந்து அப்படின்னா அவங்க அதிகமா எப்படி பார்த்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்க? எப்படி வளர்ந்து வந்தாலும் இன்னும் 4% வாங்குவாங்களா? ஒரு 8%. 8% வாங்க யாரும் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? அண்ணா திமுக எப்பேற்பட்ட இயக்கம், உலகத்திலேயே பெரிய இயக்கம் ஏழாவது. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி உறுதி என்று மாற்றுக் கொடுத்து இல்ல. இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். தைரியமா போய் ஓட்டு கேட்கலாம். நெஞ்ச நிமித்திட்டு சட்டையை தூக்கிட்டு ஓட்டு கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு? அதிமுக மட்டும்தான்.
போட்டி என்பதால் பூத் அளவில் அனைவரும் கடினமாக பணியாற்ற வேண்டும் என அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani அறிவுறுத்தியிருக்கிறார். திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அருணாச்சலம் அறிமுக கூட்டம் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையிலும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, குணசேகரன், சிவசாமி, நடராஜன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani, திமுகவுடன் போட்டி என்பதால் பூத் அளவில் அனைவரும் கடினமாக உழைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் பாஜகவிற்கு 4% ஓட்டு வங்கி இருப்பதால் வெற்றி பெற முடியாது என தெரிவித்தார்.
போட்டி நமக்கு திமுக வேட்பாளர். இன்னைக்கு வந்து வெளியூர்ல கோயம்புத்தூர்ல வந்து பாரதிய ஜனதா வேட்பாளர் இங்க இருக்கிறார் நினைக்கிறேன். அப்படிதானே? அருணாச்சலம் இங்க இருக்கிற சொந்த தொகுதி வேட்பாளர். சரி, அவர் நிற்கிறார். அவருக்கு நம்ம போட்டி இல்லை. உங்களுக்கு தெரியும், அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீடியாவிலையும் சோசியல் மீடியாவிலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். நடந்தவங்க நம்மளோட கூட்டணி அமைச்சு காட்டி 4 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. நான் கோயம்புத்தூர்ல கூட ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சோம். நம்மளோட கூட்டணி இன்னைக்கு கூட்டணி வந்து வெளியே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடியார் தலைமையில கூட்டணி. ஆகவே இன்னைக்கு அவர் இங்க இருக்காரு. அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 3.5-4% அவங்களுடைய ஓட்டு இல்லையா? இன்னைக்கு சோசியல் மீடியால போட்டு என்னமோ பயங்கரமா வளர்ந்து அப்படின்னா அவங்க அதிகமா எப்படி பார்த்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்க? எப்படி வளர்ந்து வந்தாலும் இன்னும் 4% வாங்குவாங்களா? ஒரு 8%. 8% வாங்க யாரும் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? அண்ணா திமுக எப்பேற்பட்ட இயக்கம், உலகத்திலேயே பெரிய இயக்கம் ஏழாவது. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி உறுதி என்ற மாற்று கருத்து இல்ல. இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். தைரியமா போய் ஓட்டு கேட்கலாம். நெஞ்ச நிமித்திட்டு சட்டையை தூக்கிட்டு ஓட்டு கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு? அண்ணா திமுக மட்டும்தான்.